பன்னெண்டாவது படிச்சு நீ வந்து பைல்ஸ்
சார், வயசு நான் வந்து சித்தா வைத்தியம் மட்டும் தான் பார்க்கணும். நான் ஆயில் நான் பார்க்கணும்.
நாட்டு மருந்து பன்னெண்டாவது படிச்சு. சார், ஒரு எஸ்ஐ இருக்காரு. அதாவது இன்ஜெக்ஷன் மூலமா அந்த பைல்ஸ் எல்லாம் இன்ஜெக்ஷன்
இல்ல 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 இல்ல
வேற
பண்ணிட்டு அந்த பைல்ஸ் மேல
என்ன மருந்து நாட்டு மருந்து. அப்புறம் என்ன பிஎம்எஸ் டுவெல்த்து.
பன்னெண்டாவது படிச்சா டாக்டர்னு அர்த்தமா? ஊரையே ஏமாற்றி வந்த ஒற்றை களவாணி நானும் DOCTOR தான் என்ற பாணியில் வேஷம் போட்ட போலி மருத்துவரை கேள்வியால் வெளுத்த அதிகாரிகள். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த பந்தாரப்பள்ளி காமராஜ் நகர் பகுதியில நிழல் பில்வாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் முறையான மருத்துவம் படிக்காம பன்னிரெண்டாம் வகுப்பு மட்டுமே முடிச்சுட்டு நாட்றம்பள்ளி பகுதியில சில நோய்களுக்கு மருத்துவம் பார்த்துட்டு வந்ததா சொல்லப்படுது. முறையான மருத்துவம் படிக்காம இவர் மருத்துவம் பாக்குறாரோ அப்படின்னு அங்க வந்த நோயாளிகள்ல ஒருத்தருக்கு சந்தேகம் ஏற்படவே இது குறித்து அவர் அதிகாரிகளுக்கு தகவலை கொடுத்து இது தொடர்பா மாவட்ட இணை இயக்குநர் உத்தரவின் பேரில் நாட்றம்பள்ளி தலைமை மருத்துவரும் சித்த மருத்துவரும் சண்டியூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு போய் திடீர்னு ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. அப்போ பிஸ்வாஸ் முறையான மருத்துவம் படிக்காம மருத்துவம் பார்ப்பது தெரிய வந்தவுடனே அவர்கிட்ட இருந்த இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான மருந்து மற்றும் சிரஞ்சி பறிமுதல் செய்யப்பட்டிருக்குது. அதை தொடர்ந்து தலைமை மருத்துவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில நாட்றம்பள்ளி போலீசார் போலி மருத்துவரா ஊரையே ஏமாற்றி வந்த பிஸ்வாஸ் அப்படின்றவரை கைது செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. நானும் DOCTOR தான் அப்படின்ற பாணியில ஊரையே ஏமாற்றி வந்த இந்த ஒரு போலி டாக்டரோட சம்பவம் அந்த பகுதியில பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்குது. இது ஒரு தரப்புல இருந்து நமக்கு கிடைத்த தகவல் மட்டும்தான். இன்னுமே இன்னொரு தரப்புல இருந்து எந்த ஒரு தகவலுமே கிடைக்கப்படல. அப்படி அவங்களோட தரப்புல இருந்தும் நமக்கு ஏதாவது தகவல் கிடைத்தால் மட்டும்தான் உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது அப்படின்றது தெரிய வரும்.